ஒரு ஒரு கலருக்கு ஒரு ஒரு பவர் உண்டு. வைக்கிற திலகத்துக்கும் அர்த்தம் உண்டு. அக்னி சக்கரத்தில் திலகம் வைக்கும்போது அட்ராக்ட் வரும். சந்தனம் வைக்கும்போது சந்தனம் போல நம்ம மணக்கணும். ஒரு பெண் ஒரு இடத்துல இருந்தால் அந்த இடம் தனிச்சு தெரியணும். அப்படி சந்தனம் எப்படி தனிச்சு அப்படின்னு காட்டி கொடுக்குதோ, நம்ம அந்த மாதிரி எல்லாருலேயும் தனிச்சு தெரியணும், ஆயிரம் பேரில் கூட. அதுக்காக சந்தனத்தை வைக்கிறோம். விபூதி வைக்கிறோம் அப்படின்னா கடைசி என்னத்துக்கு வைக்கிறோம்? நிரந்தரம் எதுவுமே இல்லை, நிரந்தரம் இல்லாத இந்த உலகில் நிரந்தரமானது இது விபூதியே அப்படின்ற அடையாளத்துக்கு தான் அப்படியே அடுக்கடுக்காக வைக்கிறோம். அக்னியில் தன்னை உணர்ந்து சந்தனம் போல் வாழ்க்கையில் மணந்து முடிவில் சிவமாய் கலந்து இறை இயற்கையோட இயற்கையாக சங்கமிக்கிறது நம்ம ஆன்மா. இதோட அர்த்தம் தான் தமிழ்நாட்டில் பிறந்தவளுக்கு இத்தனை திலகமும்.